இது கொங்கந்தாம்பாறை பகுதி, ஈசான மூலை. போர் போட்டாச்சு. ஆழம் எத்தனை அடி ஆழம் போட்டிருக்கீங்க?
இது வந்து நானூற்றி இருபது சார்.
நானூற்றி இருபது அடி ஆழம். அவுட்ரு எத்தனை அடி? ஒரு லென்த்தா ரெண்டு லென்த்தா?
அறுபது போகிறேன்.
அறுபது அடி இறக்கிட்டீங்களா?
நாற்பத்தெட்டு ரெண்டு லட்சம்.
நாற்பது அடி கூட ஓகே. ஆனால் இருபது அடி போதும் என்ன இந்த ஏரியாவில்?
ஆமாம், இதில் கொஞ்சம் நல்ல பாறை தான் வந்துச்சு.
அப்புறம் எதுக்கு நாற்பது அடி இறக்குனீங்க?
அது அதுக்கப்புறமா இந்த பாறை நல்ல பாறை வர்றதுக்கு ஒரு அதுக்கப்புறம் வரைக்கும் இறக்கணும் அப்படின்ட்டாரு. அந்த இறக்கி. ஏன்னா அந்த பக்கத்தில் அவுட்டர் போடாமல் போர் முங்கிட்டு பார்த்தோம்.
ஆமாம், போர் சில இடங்களில் இடிஞ்சு விழவும் செய்யும்.
அப்படி ஆயிரும்.
இந்த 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 இவ்வளோ இடம் தான் இல்லை?
ஆமாம், நல்ல இடம் தான் சார்.
சரி, இப்போது இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு, அதாவது நீரோட்டங்கிறது மேற்கே கிழக்கு.
நம்ம அந்த இது. ஓ சரி சரி.
நாம் உங்கள் போகிற இன்னும் ஆழப்படுத்தினா தண்ணி வருமா, அதையும் கனெக்ட் பண்ணி இங்கே தென்கிழக்கு இணைச்சி ஒரு ஸ்கேன், அதுக்கு அடுத்து இங்கே ஒரு ஸ்கேன் பார்த்தா
ஆ எங்கிட்டு உள்ள முடிக்கிற மாதிரி
ஆ இங்கிட்ட எது வரைக்கும் இருக்குடா?
இல்லை ஏதோ அந்த வார்த்தை இருக்குது.
அங்கே வரைக்கும் இருக்கா? எங்கே வரைக்கும் இதெல்லாம் பார்க்கணும்?
இந்த இதுக்கு உள்ளோடி, இந்த ஏரியாவுக்கு உள்ளோடி.
இதெல்லாம் பார்த்தா போதுமா? சரி, நீங்கள் வேறு சொல்கிற இடத்துல பார்த்துரும். இங்கே பாருங்கள், பாறை மேலேயே இருக்குது பாருங்கள்.
ஓகே.
இது பாறையா?
அது இந்த சிமெண்ட் அந்த ஒர்க் தான் போட்டிருப்பாங்க.
சிமெண்ட் இது போட்டிருக்கோ? சரி சரி சரி. நம்ம அந்த ரெட்டியார்பட்டி மலை கிடக்கு இல்லையா, கிழக்கு மேற்க, அதே மாதிரி தான் இங்கே நீரோட்டம் இருக்கும்.
ஆமாம். ஓ சரி சரி.
இப்போ எத்தனை அடி ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணணும்? நீங்கள் போர்வெல் எத்தனை அடி ஆழம் போர்வெல் போட தயாராக இருக்கீங்க?
எனக்கு வந்து நானூறு டு ஐநூறுக்குள்ளே போட்டுக்கலாம்.
நானூறு ஐநூறு அடி தானே?
ஆமாம், தண்ணி நல்லா வேணும். ஏன்னா அந்த ஏரியாவில் தண்ணி பிரச்சனை நிறைய வீட்டில் இருக்குது.
ஆமாம் ஆமாம். இதுக்கு இங்கிட்டு ஃபுல்லாக கொஞ்சம் டஃப்பு தான்.
ஆமாம் ஆமாம்.
இங்கிட்டு தெற்க தண்ணி வந்துடும். தெற்க வந்து அந்த சிவா பாலி அங்கே வரைக்கும் அது ஒரு ரோடு போகுது இல்லையா, இந்த தாபாரா அந்த ரோடு, அங்கே வரைக்கும் நல்லா தண்ணி வந்துடும்.
ம். ஆமாம்.
நீங்கள் சும்மா உங்கள் விருப்பப்பட்ட இடத்துல போட்டாலும் தண்ணி வந்துடும்.
ம்.
இது ஃபுல்லாகவே ரொம்ப டஃப்பான ஏரியா. இங்கேருந்து அந்த என்ன நகர், ராஜகோபால் நகர், டக்கரமலபுரம் வரைக்கும் பிரச்சனை தான்.
ராஜகோபால் நகர். ஆ ஆமாம், டக்கரக்குட்டிலே தண்ணி பாறை இருக்குது. ஆமாம்
ஓகே, நம்ம ஸ்கேன் பண்ணி பார்ப்போம். ஐநூறு அடி பார்த்தா போதுமா, அறநூறு அடி பார்க்கலாமா?
ஆமாம். எனக்கு எவ்வளோக்குள்ளே தண்ணி வர்ற மாதிரி பார்த்துக்கணும்.
அதாவது நான் மூவாயிரம் அடி வரைக்குனாலும் ஸ்கேன் பண்ணி கொடுத்துருவேன்.
சரி சரி.
ஆழம் போக போக உங்களுக்கு வந்து அது அவ்வளோ துல்லியமாக ரிசல்ட் கிடைக்காது.
ஓ சரி சரி. அதான் எனக்கு
நம்ம த வீட்டுக்கு வந்து மூவாயிரம் அடி போட போகிறது கிடையாது, ஆயிரம் அடியும் போட போகிறது கிடையாது.
ஆ போட முடியாது.
நீங்கள் எத்தனை அடி மேக்ஸிமம் போடுவீங்கன்னு சொல்லுங்கள், அத்தனை அடிக்கு அறநூறு தானே மேக்ஸிமம்.
ஐநூறு அறநூறு தான் எனக்கு. ஆமாம், அறநூறு தான்.
அறநூறு அடி வரைக்கும் ஸ்கேன் பண்ணி தந்துடுறேன்.
ம்.
ஏன்னா மெயின்டெனன்ஸ்னு ஒன்று இருக்குது இல்லையா?
ஆமாம்,
ஆயிரம் அடினாலும் போடலாம், அதுக்கு பைப் இறக்கணும், மோட்டர் இறக்கணும், எல்லாம் எவ்வளோ வேலை இருக்குது.
அதுக்கேற்றாப்புல பைப் இறக்கணும், மோட்ரு பார்க்கணும்.
விவசாயம்னா சரி போட்டு பார்க்கலாம். அது அங் இது ஒரு போரோ, அடுத்த பிளாட்லேயும் ஒரு போர் போட்டு ஃபெயிலியரே கிடக்கு.
ஆமாம், அது அடுத்த ஏரியா. அது கிடைக்கும்.
சரி, இங்கே அறநூறு அடி பார்ப்போம்.
சாக உட்காந்து யாரோ ஒரு ஆளுக்கு மலைக்கு கம்பளி போட்டு நிற்க மாதிரி இருக்கு. கேமரா.
இந்த மேற்கே கிழக்கு உள்ள வீடுகள்லாம் ஃபுல்லாக எப்படி இருக்குது?
எல்லார் வீட்லேயுமே ரெண்டு ரெண்டு போர் இருக்கு.
ரெண்டு ரெண்டு போர் இருக்குது. ஏறக்குறைய பாறை அமைப்பு கடுமையாக தான் இருக்கும் போல படுது. இங்கிட்ட தெற்க வரும்போது தான் வித்தியாசமாக இருக்குது. பதினஞ்சு அடியிலே கீழே தண்ணி வரணும்னு சொல்கிறீங்களா இந்த வீட்டில்?
ம்.
இது தெற்க, இங்கே உள்ள பாறை அமைப்பு வேறு.
இங்கே அவ்வளோ தண்ணி கிடையாது. இதுக்கு அங்கே தண்ணி இல்லையா? அந்த கொங்கந்தாம்பரம் இருக்கலாம்.
கொங்கந்தாம்பாறை குளத்துலேயும் பாறை தான்.
இல்லை,
இங்கே இந்த சிபா ப கோல்டன் சிட்டி இருக்கு இல்லையா, அதுக்கு அது நாற்பது அறுபது அடிக்கிலே தண்ணி கிடையாது.
அங்கே உள்ள நானூறு அடிக்கு மேலே தண்ணியே கிடையாது.
அதுக்கு கொஞ்சம் வடக்க நான் நிறைய பேருக்கு பார்த்து கொடுத்துருக்கேன்.
ஏன்னா அங்கே அண்ணா பாருங்க, இந்த நேரு கிழக்க கிழக்கு நல்ல தண்ணி.
ம் ஆ ஒரு லைன் போகுது, சீனிக்கல் பாறை லைனு.
ம்
அது இந்த ஃபுல்லாக நிலத்தடி ஆறு மாதிரி. அந்த இட்டேரி பஸ் ஸ்டாப்புக்கிட்ட ஒரு நாலஞ்சு வாட்டர் போர்டு போர் இருக்கா, இதுக்கு நேரம் அங்கே போயிருக்கீங்களா இல்லையா?
ம் விட்டில
அந்த என்ட்ரன்ஸில் ஒரு பம்ப் ரூம் இருக்கா? தாமரை செல்விக்கு ஒரு போர், ரெட்டியார்பட்டிக்கு ஒன்று போவோம், இட்டேரிக்கு ஒன்று போ, இட்டேரிக்கு ரெண்டு போர் போகுது.
ம்
ஸோ மொத்தம் நாலு போர் போல் அங்கே இருக்கும். அதே லைன் இங்கே போகும். ரெண்டு மற்ற ரெண்டு சைடுமே குவாரி நாற்பது அடி அறுபது அடிக்கெல்லாம் கருங்கல் பாறை வந்துடும். அந்த லைனை பிடிச்சி எத்தனை பேருக்கு பார்த்து கொடுத்துருக்கேன். இங்கிட்ட ஒரு லேஅவுட் போட்டிருக்காருல்ல, தங்கப்பாண்டியன் போட்டார்ல ரோட்டுக்கு, அந்த புல்லட்டு ஷோரூமுக்கு இங்கிட்டு, அதுவும் சீனிக்கல் பாறை தான்.
ஆமாம். ஆ
அந்த ஸ்கூல் கிறிஸ்து ஜோதி ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குல்ல, அதில் போர் ஓடுதில் ஸ்கூல் கட்டின விவரம் க கதை தெரியுமா?
ஆ அது அது பெரிய இடம்.
ஆயிரம் ஏக்கர் இடம், பல போர் போட்டு தண்ணி கிடையாது.
இந்த சைடும் இந்த சைடு ஸ்கூல் பையன்லாம் குளிக்க வருவாங்க.
ஆயிரம் ஏக்கர் இடம். ஓ, நீங்கள் ஸ்கூல் கட்டின பிறகு பிறந்தீங்களோ?
நான் வாய்க்கப்படுறது
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் நான் போட்டு கொடுத்த போகிறது. ஆயிரம் ஏக்கர் இடம். ரஃபேல், லாரன்ஸ், அருள்ராஜ் இவங்க இருந்தாங்க அப்போ மேனேஜ்மெண்ட்டில். பல போர் போட்டு ஃபெயிலியர் ஆகி நான் இப்போ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பார்த்து அந்த ஸ்கூலுக்கு இப்போ கட்டியிருக்காங்களா ஒரு கேபி ஆ முப்பத்தி அஞ்சு வருஷம்.
எப்போ எத்தனை வருஷமா இது பார்க்குறீங்க? இப்போ எத்தனை வருஷமா பார்க்குறீங்க? இந்த இந்த மெத்தடு தான்
இந்த மெத்தடு இப்போ வந்ததுங்க. அப்போ கம்பி அடித்து பார்க்குறது. நான் டுவாட் போர்டு ஹைட்ரோஜாலஜிஸ்ட். உங்களுக்கெல்லாம் அங்கே டேங்குக்கு வாட்டர் சப்ளை ஏறுது இல்லையா, ஆ தண்ணியா போர் தண்ணியா, அதெல்லாம் நான் பார்த்து கொடுத்தது தான். இப்போ ரிட்டையர் ஆகிட்டேன்.
கவர்மெண்ட்ல கவர்மெண்ட்.
ஆமாம், அந்த போர் அந்த கிறிஸ்து ஜோதிகா அந்த கெப்பி கட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கிட்ட தான் போர் அமைஞ்சது.
ம்
நூற்றி இருபது அடிக்கு கீழே போர் போட முடியாத அளவுக்கு தண்ணி, நாலஞ்சு தண்ணி. அவங்க எத்தனையோ கணக்கில்லாத போர் போட்டு ஃபெயிலியர் ஆகி நான் அதில் உருவாக்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் அதில் ஸ்கூல் கட்டினாங்க.
ம்
அதில் கெபி அந்த போர் பக்கத்தில் கெபி இருக்கும். அந்த ஒரு போர் தான் அந்த இப்போ டெவலப்மெண்ட்டு. அதுக்கப்புறம் தான் நர்சிங் காலேஜ் என்னென்னமோ கட்டிட்டாங்க.
எல்லாமே வந்துச்சு.
ஆமாம், அவர் ரோஸ்மேரி காலேஜ் அவருக்கு பார்த்து கொடுத்தேன். அங்கே அவ்வளோ தண்ணி கிடையாது. அங்கே அவர் தோட்டம் ஒன்று அங்கே உண்டு, ஆரைக்குளம் ரோட்டில். அங்கே போர் கொடுத்தேன். அந்த தண்ணி தான் இங்கே இந்த காலேஜுக்கு வருது.
அங்கேருந்து கீழே பைப் போட்டால் வருது.
ஆமாம், அவர் காலேஜுக்குள்ளே ஒரு ஒன்று ஒன்றரை தண்ணி தான் காணாதுன்னாரு. என் தோட்டம் அங்கே இருக்குது வாங்கன்னு கூட்டி போனார். போய் கொஞ்ச நேரத்தில் கண்டுபிடிச்சி கொடுத்துட்டேன். அவ்வளோ தண்ணி அங்கேருந்து அங்கே வருது காலேஜ்.
இது ரெண்டாவது ஸ்கேன். இடத்தினுடைய மேற்கு பகுதியில் வடமேற்கு தென்மேற்கு இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இரநூறு மீட்ரு ஆழ ஆழத்துக்கு. முதல் ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அவங்க போர்வெல் போட்ட அந்த நானூறு அடி ஆழம் போர்வெல் போட்டதில் எதுவுமே பாயிண்ட் அமையலை. மூணு மீட்ரு, ஆறு மீட்ரு, பத்து புள்ளி அறுபது மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் கொஞ்சம் ஈரப்பதம் அமையிற மாதிரி மூணு இடம் இடம் இருக்குது. அதில் இந்த பத்து புள்ளி அறுபது மீட்ரு தென் கிழக்கு மூலையில் உள்ள பாயிண்ட்டு பரவாயில்ல, ஒரு ஏதாவது ஒரு வீட்டுக்கு தேவையான கசிவு தண்ணி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த போர் போட்டதில் எதுவுமே இல்லைன்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஸோ எல்லா இடத்துலையும் ஈசான மூலையில் போடுவது தான் அவங்க சாஸ்திரம்னு சொல்லி அங்கேயே போட்டுட்ருக்காங்க. அது அவங்களா போட்டாலும் சரி, அல்லது கம்பு தேங்காயை சுற்றி போட்டாலும் சரி, அங்கே கீழே தண்ணி இருக்கிற அம்சம் இருந்தால் தான் தண்ணி வந்திருக்கும். இப்போ ரிப்போர்ட் என்ன சொல்லுது, அதில் தண்ணி இல்லைன்னு சொல்லிடுது. அதை விட பெட்டரான மூணு பாயிண்ட்டு இங்கே அடையாளம் வருது. ரெண்டாவது ஸ்கேன்லேயும் தென் மேற்கு மூலையில் அடையாளம் வந்திருக்கு. கரெக்டாக தென்கிழக்கு மூலையில் ஒரு அடையாளம் இருக்குது, அதனுடைய தொடர்ச்சி. முதல் ஸ்கேனில் பெஸ்ட் இடம் தென்கிழக்கு மூலை, அதனுடைய மேற்கு அதே சரத்தில் தென்மேற்கு மூலையில் ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் வந்திருக்கு. ஸோ தென்மேற்கு மூலை தான் இருக்கிறதுல பெஸ்ட்டான இடம். அங்கே அவங்க போர் போட்ட வடகிழக்கு மூலை, அதுக்கு நேர வடமேற்கு மூலையிலலாம் எதுவுமே இல்லை. முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு வடகிழக்கு மூலையில் எதுவும் இல்லை, தென்கிழக்கு மூலையில் ஒரு பரவாயில்லாத ஒரு பாயிண்ட்டு. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதில் தென்மேற்கு மூலையில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. முதல் ஸ்கேனில் மூணு பாயிண்ட்டு கிழக்கு அமைஞ்சது, அதுக்கு நேர மேற்க ரெண்டாவது ஸ்கேன்லேயும் மூணு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ஆனால் பெஸ்ட் பாயிண்ட்டு தென்கிழக்கு மூலையில் உள்ளது, அதுக்கு அடுத்து தென்மேற்கு இருக்கிறதுல தென்மேற்கு மூலை தான் பாயிண்ட்டு தான் பெஸ்ட்டு. குறைந்தபட்சம் ஒரு கசிவு நீராவது வர வாய்ப்பு, வீட்டுக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும்.